வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நடு வேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து கூப்பிட்டா கேட்குற தூரங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பாருங்கள், இந்த தார் ரோடு, என்எம் பேக்கரி, இது ஒட்டுன தார் ரோடுங்க. இங்கேருந்து கூப்பிட்டா சைட்டுக்கு கேட்குற தூரங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அந்த பேக்கரிலேருந்து வந்தோம்னா இந்த கார் நிற்கிது பாருங்கள், அதுதாங்க சைட்டு. மெயின் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வீடுகள் நிறைந்த பகுதிங்க. தண்ணீர் வசதி இருக்குது, ஈபி வசதி இருக்குது, தார் ரோடு வசதி இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், நாலு புறமும் தார் ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடிங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 30ங்க. கிழபுறம் 30 அடிங்க, தென்புறம் 30 அடிங்க. மொத்தம் 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சைட்டு வந்துங்க 2 சென்ட் புள்ளி 28 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா கிழபுறம் 30 அடி தார் ரோடுங்க, தென்புறம் 30 அடி தார் ரோடுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் சைட்டோட அத்துக்கல்லுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் கிழக்கு பார்த்து வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. 30க்கு 30 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2 பெட்ரூம் போட்டு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டலாம். இது வந்து பெரிய சைட்டுங்க. அதாவது 60க்கு 30, அதில் வந்து 30க்கு 30 கொடுத்தாச்சுங்க. அதில் பாதி சைட்டு மட்டும் இருக்குதுங்க. 30க்கு 30 இருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பேசணும்னா ஒரு 10 ரூபா குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பேசிக்கலாம். 2.90க்கு முடிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.